மேஷ ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வர்றதுனாலே நமக்கு இந்த வருடம் அவங்க நினச்ச மேஷ ராசி நேயர்கள் நினச்ச அனைத்து நல்ல காரியமே நல்லதாகவே நடக்கும். அதாவது வந்து ராகு பதினொன்றில் இருக்கிறதுனால அவங்க இவ்வளோ நாள் எதெல்லாம் தடைப்பட்டு இருந்து எதெல்லாம் ஆசைப்பட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே இந்த ராகு பகவான் ரிஷபராசிக்கு பத்தில் வர்றதுனால உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பாக உயரும். இவ்வளோ நாள் வந்து நம்மளை சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ நம்மளை வந்து ரொம்பவே தாழ்த்தி நினச்சவங்க எல்லார் முன்னாடியும் நீங்கள் ஒரு ஒரு புடி வந்து ஸ்டேட்டஸ் மேலே உயரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கேது வந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுனால அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய தாயாரோட ஹெல்த்தை கண்டிப்பாக. கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனால் எட்டில் ராகு இருக்கிறதுனால எப்பயாவது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அதுக்குன்னு திடீர்னு அதிர்ஷ்டம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எந்த வேலையும் எந்த முயற்சியும் செய்யாமல் உட்காந்துட்டு இருந்தோம்னா அது சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செய்யாதீங்க இந்த ஒரு வருட காலம். அப்படி நீங்கள் செய்யணும் செய்யக்கூடிய ஒரு கட்டாய சூழலில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரில் செய்யாதீங்க. கணவனாக இருந்தால் மனைவி பேர்லையும், மனைவியாக இருந்தால் கணவன் பேர்லையும் செய்யுங்க. இந்த ராகு கேது பயிற்சி நடக்கும்போது புது பிஸ்னஸ் எதுவுமே செய்யாதீங்க, புது முயற்சிகள் எதுவுமே.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்னை பற்றி பார்க்க போகிறோம்னா ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு ராகு கேது பயிற்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியே நமக்கு வாக்கியம் பிரகாரம் ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. ஆனால் திருக்கணிதம் பிரகாரம் நமக்கு இப்போ வரக்கூடிய பதினெட்டாம் தேதி மே மாதம் நமக்கு ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு கேது பயிற்சி எப்படி நமக்கு சனி பகவானுடைய ச சனி பயிற்சி எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் நமக்கு ராகு கேது பயிற்சி முக்கியத்துவம். ஏன்னா சனி பயிற்சி நமக்கு ரெண்டரை வருடம் மாதிரி ராகு கேது பயிற்சி நமக்கு ஒன்றரை வருடம். சனி பகவான் எப்படி நீதிமான்னு சொல்கிறோம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது அவர். ராகு கேது பயிற்சியில் விசாரணை, ராகு கேது பயிற்சியில் ஒரு இப்போ எப்படி நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஒரு அது ஒரு விசாரணை பண்ணுறோம், அந்த மாதிரி தான் ராகு கேது பயிற்சி. ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சனி பயிற்சி. நம்ம இதில் என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம் என்னெல்லாம் நல்லது பண்ணுறோமோ அது எல்லாமே நமக்கு சனி பயிற்சியில் அது அப்படியே அதனுடைய பலனை நம்ம அனுபவிப்போம். அதனால் யாரும் ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம நல்லதே பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம இன்னைக்கு யாருக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குன்றத ஒரு முன்னுரையாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா மீன ராசியிலேருந்து ராகுவும் கன்னி ராசியிலேருந்து கேதுவும் பயிற்சி ஆகிறாரு. இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன். இது வந்து கோச்சார பிரகாரம் இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பொது பலன். பலன் கேட்டுட்டு எங்களுக்கு இது நடக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரு கேது எங்கே இருக்காரு அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ சுய ஜாதகத்திலேயே யார் ஒருவருக்கு கும்பத்தில் ராகுவோ சிம்மத்தில் கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுக்கான பலன் வேற மாதிரி இருக்கும். இல்லை ராகு கேது பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவே சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது ராகு கேது.
இந்த மூணு ஆறு எட்டு மூணு ஆறு பத்து பன்னெண்டுல யாருக்கெல்லாம் ராகு இருக்கு இல்லை பார்வைப்படுதோ அவங்களுக்கு அதனோட பலன் வேற மாதிரி இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கிற இடத்துல ஏற்கனவே பலன் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல பலன் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இவர் போய் அதை டீஆக்டிவேட் பண்ணிடுவார். இல்லை அவங்களுக்கு பலனே நடக்காம இந்த குரு பயிற்சியிலோ சனி பயிற்சியிலோ பலனே நடக்காம இருந்ததுன்னா ராகு போனாருன்னா அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பார், நல்ல பலன் கொடுக்க ஆக்டிவேட் பண்ணுவார். ராகு எப்பவுமே பிரம்மாண்டம், கேது எப்பவுமே சுருக்குதல். இதுவே நமக்கு ஒரு ரொம்ப எந்த பலன் கொடுத்தாலுமே ராகு வந்து பெருசாக கொடுப்பாரு, கேது வந்து எந்த இது கொடுத்தாலுமே சின்னதாக கொடுப்பாரு. இது ராகு கேதுக்கான பலன். இப்போது ராகு கேது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரி இருக்கும்னு பார்ப்போம். ராகு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அடைய போக ராசி பார்த்தீங்கன்னா மேஷம், தனுஷு, கன்னி, மீனம். இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே இந்த வருடம் ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், தனுஷு, கன்னி, மீனம் இவங்க நாலு பேருக்குமே ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், மிதுனம், விருச்சகம். இந்த நாலு பேருக்குமே கொஞ்சம் சுமாராக இருக்கும் ராகு கேது பயிற்சி. ரொம்ப மோசமாக இருக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா மகரம், சிம்மம், கும்பம், கடகம். இந்த நாலு பேருக்குமே ராகு கேது பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்கும். இது வந்து பொதுவான பலன்றதுனால யாரும் பயந்துக்க வேணாம். அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காரோ அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து நிறைய இடத்துல நிறைய ராசிக்கு நேரடியாக படும்போது நமக்கு அதனோட பலன் வேறுபட்டு கிடைக்கும், நல்ல பலனே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவானோட பலனும், சனி பகவான் எப்பயுமே அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தையும் ஆக்ட் டீஆக்டிவேட் பண்ணிடுவார். அங்கே நடக்கக்கூடிய நல்ல செயல்கள் அனைத்துமே அவர் நிறுத்திடுவார். ஆனால் ராகு கேது அப்படி கிடையாது. அவங்க போகிற இடமும் அவங்க பார்க்குற இடமும் நமக்கு அது நல்லதை மட்டுமே தான் பண்ணும். ராகு எப்பயுமே ராகுக்கும் கேதுக்கும் தனியாக சொந்த வீடு எதுவுமே கிடையாது. இவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டை தான் சொந்த வீடான்னு நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை அவங்க அவங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு அந்த பலனையும் சேர்த்து இவங்களுடைய பலனையும் அதிகமாக நமக்கு கொடுப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவோடைய குணம்ங்க அதுதான். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கு ரா ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு ராகு வர்றதுனாலே நமக்கு இந்த வருடம் அவங்க நினைச்ச மேஷ ராசி நேயர்கள் நினைச்ச அனைத்து நல்ல காரியமே நல்லதாகவே நடக்கும். அவங்க பதினொன்றுன்னு சொல்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லா லாபஸ்தானம்னு சொல்லுவோம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் அதெல்லாமே நமக்கு பதினொன்றாம் இடம் சொல்லுவோம். பதினொன்றாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அது நமக்கு நல்லது பண்ணும் தான் சொல்லுவாங்க. அதாவது ஒன்று, அஞ்சு, ஒம்பது, பதினொன்று இந்த நாலு இடத்துலையும் இருக்கக்கூடியது நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நமக்கு நல்லதை மட்டுமே பண்ணும். அதே மாதிரி அந்த இடத்துக்கு ராகு வர்றதுனால நமக்கு நல்லதே தான் பண்ணுவார். யார் ஒருத்தவங்களுக்கு ஏதாவது எக்ஸாம் எழுதியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கும்போது அது நல்லதாகவே நடக்கும். அவங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த வருடம் இருக்கும். அதாவது ராகு மேஷ ராசிக்கு வந்து ராகு பதினொன்னுல இருக்கிறதுனால அவங்க இவ்வளோ நாள் எதெல்லாம் தடைப்பட்டு இருந்து எதெல்லாம் ஆசைப்பட்டு இருந்தாங்களோ அது எல்லாமே இந்த வருடம் நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி கல்யாணம் கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகி யாராவது ரெண்டாவது கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்காங்கன்னா மேஷராசி நேயர்கள் அனைவருக்குமே ரெண்டாவது கல்யாணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. தைரியமாக அவங்க வந்து ஜாதகத்தை மூவ் பண்ணலாம். யாரெல்லாம் அரசாங்கம் சார்ந்த வேலையில் இருக்கிறவங்க, பொலிட்டிஷியன்ஸ், இவங்க எல்லாருமே வந்து எவ்வளோ நாள் அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கல, ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலன்னு இருந்தவங்க எல்லாருக்குமே ராகு கேது பயிற்சி ரொம்பவே அவங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கும். எதிர்பார்த்தது அனைத்துமே கிடைக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ராகு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம மேஷ ராசின்றதுனால அது வந்து பாதகஸ்தானம். அதாவது ராகு கேதுக்கு பதினொன்றாம் இடம் வந்து பாதகஸ்தானம் மேஷ ராசிக்கு. அதனால நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா குருவோட பார்வை நமக்கு பதினொன்னாம் பார்வையா நமக்கு கிடைக்கிறதுனால, அதான் சொல்லுவாங்க குரு அருள் குரு பார்வை இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட கிரகமுடைய தாக்கமும் நம்மளை தாக்காதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி குருவோட பார்வை நமக்கு பதினொன்னுல படுறதுனால நம்ம நினைக்கும் அனைத்து காரியமும் நல்லதாவே நடக்கும். இவங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய அனைத்து பன்னெண்டு ராசிக்குமே ஒரே தான். ரெண்டு கடவுளை மட்டும் அவங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் வீட்டு பக்கத்துல இருக்கிற கடவுளை வணங்கினாலே போதும். யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். விநாயகரை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்துல போயிட்டு அருகம்புல் கொடுத்து ரெண்டு நெய் தீபம் கொடுத்து ஏத்திட்டு வந்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய பரிகாரம். இந்த மேஷ ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் தனுசு ராசிக்கும் ஏதாவது அரசாங்கம் சார்ந்த ஆஃபீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே உள்ள உள்ள வந்து விநாயகர் இருப்பார். இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே உள்ள விநாயகருக்கு போயிட்டு அருகம்புல்லும் ரெண்டு விளக்கு கொடுத்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல் பலனே கிடைக்கும். கேதுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் கா கால பைரவரை போயிட்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வரும்போதும் அதுவும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு வந்து பத்துலேயும் பத்தில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சர்வ கிரகம் பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நமக்கு மூணுன்றது தைரியம் வீரிய சாணம், ஆறுன்றது நோய் நோய் கடன் இது வம்பு வழக்கை பற்றி குறிக்கக்கூடிய இடம், பத்துன்றது கர்மஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. பத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு ராகு வர்றது ரொம்பவே நல்லது. இவ்வளோ கடந்த ஒன்றரை வருடம் கடந்த இருக்கக்கூடிய காலத்துல ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க. குருனாலையும் சரி, சனி பகவானாலையும் சரி, ராகு கேதுனாலையும் சரி. இப்போ வரக்கூடிய காலம் அவங்களுக்கு ரொம்பவே பொற்காலமாக இருக்கும். இதை பயன்படுத்திக்கலாம். அவங்களுக்கு கர்ம ஸ்தானத்துல வந்து ராகு வர்றதுனால யாருக்கெல்லாம் குழந்தை வந்து இல்லாமல் இருந்துச்சோ அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாப், இவ்வளோ நாள் வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இன்கம் கண்டிப்பாக உயரும். அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி வரும். குழந்தை இல்லாத குழந்தை இல்லைன்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும் அவங்களுக்கு. ராகு எப்பயுமே வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்த இட இடத்த வந்து ஏற்கனவே கிரகம் ஆக்டிவேட்ல இருந்துச்சு, நல்ல ஒரு செயலாக ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா இவர் அந்த இடத்துக்கு போனார்னா அந்த தன்மையை வந்து குறைச்சிடுவார். இல்லை அந்த கிரகம் ஆக்டிவேஷன்ல இல்லாமல் இருந்துச்சுன்னா ராகு போய் இருந்தாருன்னா அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவார். ஸோ அது வந்து ஆப்போசிட்டாக நமக்கு எப்பவுமே ரியாக்ட் பண்ணும் ராகு பொறுத்த வரைக்கும். இந்த ராகு பகவான் ரிஷபராசிக்கு பத்தில் வர்றதுனால உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து கண்டிப்பாக உயரும். இவ்வளோ நாள் வந்து நம்மளை சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸோ நம்மளை வந்து ரொம்பவே தாழ்த்தி நினச்சவங்க எல்லார் முன்னாடியும் நீங்கள் ஒரு ஒரு புடி வந்து ஸ்டேட்டஸ் மேலே உயரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கேது வந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுனால அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய தாயாரோட ஹெல்த்தை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அவங்களுடைய உயர்கல்வி உயர்கல்வி யாரெல்லாம் வெளியில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க இது இது நாள் வரை என்ன படிப்பு படிக்கணும்னு நினைச்சாங்களோ அது தடைப்பட்டு இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ வரக்கூடிய ராகு கேது பயிற்சி அவங்களுக்கு ஒரு நல்லதாகவே அமையும். அதே மாதிரி நாலாம் இடம்ன்றது வந்து சுகம். சுகம்ன்றது வந்து எல்லாமே இப்போ மனசுக்கு நிம்மதியான விஷயங்கள் அனைத்துமே இந்த ராகு கேது பயிற்சியில ரிஷபராசிக்கு கண்டிப்பா நடக்கும். ஆனா அவங்களுடைய தாயாரோட ஹெல்த்து, அவங்க தாய் ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க, அதாவது அவங்களோட மாமியார், அவங்களோட சித்தி பெரியம்மாலாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அவங்களுடைய ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். பொதுவாகவே யாருக்கு யாருக்கு ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கோ இல்லையோ, ரிஷபராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கு இந்த வருடம் ராகு கேது பயிற்சி. அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஸ்டேட்டஸை நல்லாவே உயர்த்திக்கலாம். இது நம்ம மிதுன ராசிக்காரங்களை பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு ராகு ஒன்பதுலயும் கேது பகவான் மூணுலயும் இருக்கிறதுனால நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சர்ப்ப கிரகம் வந்து ஒன்பதுல இருக்கிறது அவ்வளோ நல்லது கிடையாது. மூணு ஆறு பத்து பதினொன்னுல சர்ப்ப கிரகம் இருக்கும்போது அதனுடைய தன்மை நமக்கு வேற மாதிரி இருக்கும், ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது ப பதினொன்றில் இருக்கக்கூடிய சர்ப்ப கிரகம் நமக்கு அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்காது. ஆனால் கேது பகவான் மூணுல இருக்காரு. மூணுன்றது நம்மளுடைய வீ வீரியம், தைரியம், நமக்கு இவ்வளோ நாள் ஏற்பட்டக்கூடிய புதிய செயல் நம்ம எதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் தடங்களா இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இப்போ முயற்சி பண்ணலாம். நம்ம இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவானை பத்தி பேசுறதை விட கேது பகவானை பத்தி பேசலாம். ஏன்னா இவங்களுக்கு கேது வந்து ரொம்பவே ப்ளஸ்ல இருக்காரு. ஸோ கேதுவால இவங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே நன்மையை மட்டுமே தான் கொடுக்கும். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கண்டிப்பாக விநாயகரோடைய மூல மந்திரத்தை வந்து டெய்லியே அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு அதனுடைய மாற்றம் நல்லாவே வித்தியாசமாக இருக்கும். ராகு கொடுக்கறத விட கேது இந்த வருடம் மிதுன ராசிக்கு ரொம்பவே நல்லதை கொடுப்பாரு. குருவோட பார்வை ஒம்போதுல வந்து மிதுன ராசிக்கு படுறதுனால அவங்க ஜாபு, ஸ்டடீஸ், கேரியரை பற்றி அவங்க இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஃபாரின் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இப்போ ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அது அமையும். அதே மாதிரி மேல் படிப்புக்காக ஃபாரின் போய் படிக்கணும்னு நினச்சவங்க இந்த லோனுக்காகலாம் தாமதமாக இருந்திருக்கும், அது எல்லாமே இப்போ கிடைக்கும் அவங்களுக்கு. கண்டிப்பாக மேல் படிப்புக்கும் ஃபாரின் போகலாம். அதே மாதிரி நோய் இதெல்லாம் சார்ந்து அதே மாதிரி சயின்டிஸ்டெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மூணாம் இடம் எப்பயுமே வலுவு வலுவாக இருக்கும். அவங்களுக்கு யாருக்கெல்லாம் மூணாம் இடத்துல ஒரு நல்ல கிரகம் இருந்து கேது பகவான் சுய ஜாதகத்திலே இருக்கும், அவங்களாம் பார்த்தீங்கன்னா சயின்டிஸ்டாக இருப்பாங்க.
இப்போ கேது பகவான் மூணுக்கே வர்றதுனால இந்த சயின்டிஸ்டாக இருந்து நிறைய விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே இப்போ அவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஸோ இந்த மூணாம் இடத்துல கேது வர்றது ரொம்பவே மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லது. இவங்க வந்து நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி விநாயகரோட வழிபாடை அவங்க கண்டிப்பாக எடுத்துக்கணும். விநாயகரோட மூல மந்திரம், மூல மந்திரம் இல்லை விநாயகரோட மந்திரம் ஏதாவது அந்த அதே அதே மாதிரி ஒரு முறையாவது இவங்க பிள்ளையார்பட்டிக்கு இந்த ராகு கேது பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பிள்ளையார்பட்டிக்கு ஒரு முறையாவது ஒரு முப்பது நாள் இல்லை ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மண்டலத்துக்குள்ளேயே போயிட்டு வரும்போது ஒரு நல்ல பெரிய மாற்றம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது கடகராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களுக்கு ரா கடகராசினாலே நமக்கு ராஜ கிரகம் உள்ள ராசின்னு தான் சொல்லுவோம். கடகமும் சிம்மமும் ஒரு ராஜ கிரகம். அதாவது ஏன்னா சூ கடகராசிக்கு சந்திரன் அதிபதி, சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதிங்களா. அவங்களுக்கு ஒரு ஒரு வீடு தான். அவங்க ரெண்டு பேருமே ஒரு ராஜ கிரகம். அவங்க இருக்கும் இடம் வந்து அவ்வளோ வந்து சுபிட்சமாக வச்சுருப்பாங்கன்றதுக்கான ஒரு முன்னோர்கள் சொ சொல்லியிருக்காங்க, நமக்கு பாரம்பரியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு எட்டுலேயும் கேது ரெண்டுலேயும் வராங்க. கடக ராசியில பிறந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னும் போது இது ராசியாவும் எடுத்துக்கலாம், லக்னமும் எடுத்துக்கலாம். எப்பயுமே வந்து எட்டுல ராகு இருக்கிறது, எட்டுல எந்த பாவ பாவகிரகமும் இருக்கிறது நமக்கு அவ்வளோ நல்லது பண்ணாது. ஏன் அப்படின்னா எட்டுன்றதே வந்து ஒரு மறைவு ஸ்தானம் கூடியது தான். அந்த இடத்துல பாவ அதுவும் ராகுவோ இல்லை கேதுவோ ஒரு பாவகிரகம் உட்காரும் போது நமக்கு அது ஒரு நல் நல்ல ஒரு செயலை கொடுக்காது. ஆனால் எட்டுன்றது திடீர் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். இவங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனா எட்டுல ராகு இருக்கிறதுனால எப்பயாவது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அதுக்குன்னு திடீர்னு அதிர்ஷ்டம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம எந்த வேலையும் எந்த முயற்சியும் செய்யாம உட்காந்துட்டு இருந்தோம்னா அதிர்ஷ்டம் கிடைக்காது. உங்களுடைய வேலையும் உங்களுடைய முயற்சிகளும் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு, நீங்க காலபைரவரை வணங்கிட்டு நீங்க உங்களுடைய வேலையை உங்க முயற்சிகளை நீங்க செஞ்சுட்டே இருங்க. அது நல்லதா இருக்குமா, கண்டிப்பா நடக்கும். நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பெருசா டைரக்டா வருமானம் வராது. அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி ரியல் எஸ்டேட்லயோ யாரெல்லாம் மறைமு மறைமுகமான வருமானத்தை ஈற்றவங்களா இருக்கவங்க, அதாவது ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்க, ஏதாவது கமிஷன் துறையிலலாம் இருப்பீங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் இது நாளுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது ஒரு வேலை பார்த்து வச்சிருப்பீங்க, அதுல இருந்து உங்களுக்கு பணம் வராம இருந்திருக்கும். அந்த பணம் எல்லாம் இப்ப வரும். இவ்வளவு நாள் நீங்க முடிச்சு வச்ச பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் பெண்டிங் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் திடீர் அதிர்ஷ்டம். அதெல்லாம் இப்ப முடிஞ்சிடும். நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருப்பீங்க, அதை அப்படியே ஹோல்டில் வச்சிருப்பாங்க, பண்ணாம வச்சிருப்பாங்க. இப்ப அதெல்லாம் அதெல்லாம் சாங்ஷன் ஆகும். அதெல்லாம் சாங்ஷன் ஆச்சுன்னா அதான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் சொல்றது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு டைரக்ட் இன்கம் இல்லாமல் இன்டைரக்டா இன்கமாக வரும். டைரக்ட் இன்கம் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். அதான் ரெண்டாம் இடம் சொல்றது வந்து டைரக்ட் இன்கம். ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு கேது பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய வருமானத்துல கண்டிப்பா தடை வைப்போம். அதாவது யாரெல்லாம் டைரக்டா ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றீங்க, டைரக்டா இன்கம் வருது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பா தடை இருக்கும். அதுக்கு நீங்க விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க, காலபைரவரோட வழிபாடு.
ராகு காலத்துல நீங்க எடுக்கும்போது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும் நமக்கு. கடகராசிக்காரங்க வந்து அவங்களோட ஹெல்த்தில் கொஞ்சம் கண்டிப்பாக கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா வயிறு சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். எட்டில் ராகு இருக்காங்க, ரெண்டில் கேது இருக்காங்க. கண்டிப்பாக வயிறு சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக வரும். அதனால் அவங்களோட ஹெல்த்தில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி அவங்க வருது பார்த்திங்கன்னா திடீர் வருமானம், அந்த வருமானத்தெல்லாம் சேமித்து வச்சுக்கணும். ஏன்னா சேமித்து வச்சுக்கிட்டாதான் மீதி வரக்கூடிய காலத்தை நம்ம ஓட்ட முடியும். ஏன்னா ஒன்றரை வருட காலம் ராகு பகவான் கேது பகவான் இந்த இடத்துல தான் இருக்க போகிறாங்க. இந்த ஒரு வருடம் மட்டும்தான் குருவோட பார்வை இருந்து நம்மளை ஓரளவுக்கு வழி நடத்தி மோசமான காலம் கொடுக்காம ஒரு நல்ல காலம் கொடுத்து நம்மளை காப்பாற்றும். மீதி இருக்கக்கூடிய ஆறுலேருந்து ஏழு மாத காலம் நம்மளை வந்து ரொம்ப டைட்டன் பண்ணும். அந்த நேரத்தில் நீங்கள் இப்போ எவ்வளோலாம் உங்களுடைய வருமானத்தை சேமித்து வச்சுக்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு உங்களுக்கு அது கை கொடுக்கும். இது கடகராசி நேயர்களுக்கான இது. இவங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க. இப்போதான் விநாயகர் நமக்கு தெருவுக்கு தெரு விநாயகர் இருக்காரு. ஏதாவது ஒரு விநாயகரை எந்த செயல் செஞ்சாலும் நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில் போகும்போதே விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க. ஒரு அருகம்புல் மாலை கொடுத்துட்டு ஒரு மூணு முறையோ இல்லை ஆறு முறையோ தோப்புக்காரணம் போட்டுட்டு நீங்கள் விநாயகர் ஒரு சுற்று சுற்றிட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள். கண்டிப்பாக அதை நமக்கு ஒரு கவசமாக காக்கும். வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் கால பைரவர் அவர் அவரை வந்து சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் வழக்கு போடும் போதும் நமக்கு ஒரு மாற்றம், ராகுவால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எதுவுமே வராமல் நம்ம தவிர்த்துக்க முடியும். சிம்மராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சி பார்ப்போம் நம்ம. சிம்மராசி நேயர்களுக்கு ஜென்மத்திலேயே வந்து கேது வராரு, ராகு வந்து ஏழு ஏழுல வராரு. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் கேது வரும்போது நமக்கு எந்த காரியம் எடுத்தாலும் தடை தாமதம் கண்டிப்பாக இருக்கும். ஜென்ம கேது வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்மளை எந்த ஒரு வேலையும் செய்ய விட மாட்டார். கண்டிப்பாக தடை தாமதம் இருக்கும். ஆனால் நமக்கு தான் இருக்கும். நம் ஏழாம் இடம் ராகு இருக்கிறதுனால ஏழாம் இடம்னு சொல்கிறது நம்மளுடைய நண்பர்களையும் நம்மளுடைய கணவனாக இருந்தால் ஒய்ஃபு, ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட், இவங்களுடைய வருமானத்தை நமக்கு கூட்டி உயர்த்தி கொடுக்கும். அவங்க மூலிமா நமக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் இருக்கும். அவங்க மூலிமா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அவங்க மூலிமா நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். நண்பர்கள் மூலிமா நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். பார்ட்னர்ஷிப் மூலிமா நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால. இதே அந்த இடத்துல கேது இருந்துச்சுன்னா நமக்கு அது எல்லாமே தடுக்கும். ஆனால் ராகுன்றதுனால நமக்கு அது கண்டிப்பாக அது ஒரு மகிழ்ச்சியை வந்து நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதில் வந்து நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செய்யாதீங்க இந்த ஒரு வருட காலம். அப்படி நீங்கள் செய்யணும், செய்யக்கூடிய ஒரு கட்டாய சூழலில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரில் செய்யாதீங்க. கணவனாக இருந்தால் மனைவி பேர்லையும், மனைவியாக இருந்தால் கணவன் பேர்லையும் செய்யுங்க. இல்லை உங்கள் வீட்டு உறுப்பினர் பேரில் செய்யுங்க. உங்கள் பேரில் நீங்கள் யாரும் ராகு இந்த ராகு கேது பயிற்சி நடக்குமோ புது பிஸ்னஸ் எதுவுமே செய்யாதீங்க. புது முயற்சிகள் எதுவுமே செய்யாதீங்க. அதே மாதிரி சொத்து வாங்குறீங்கன்னா கூட கண்டிப்பாக ஒன்றுத்துக்கு நாலு முறை அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா படித்து பார்த்துட்டு நீங்கள் அது அப்போ கூட உங்கள் பேரில் வாங்கணுமா நீங்கள் யோசிச்சுட்டு பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய அனைத்து வேலையுமே உங்களுடைய முழு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய உழைப்பை போட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் கண்டிப்பாக இந்த வருடம் கண்டிப்பாக உயரும். கொஞ்சம் தாமத தடைகள் தாண்டி நீங்கள் கண்டிப்பாக இந்த வருடம் வெற்றி பெறுவீங்க.
உங்களுக்கான பரிகாரமும் அதே விநாயகருடைய பரிகாரம் தான். ஏதாவது இது சிம்ம ராசியில கேது இருக்கிறதுனால ஏதாவது அரசு அரசு சார்ந்த கோவி அரசு சார்ந்த ஆஃபீஸோ இல்லை ஹாஸ்பிட்டலோ இந்த இடத்துல ஒரு விநாயகர் இருப்பார் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இங்கே சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா இங்கே ஓமந்தார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள சுயம்புவா வந்து ஒரு விநாயகர் இருக்கார், ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். அவரை போய் கூட நீங்கள் ஒவ்வொரு சங்கடக சதுர்த்திலையும் நீங்கள் வணங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது மகம் நட்சத்திரம், அஸ்வினி மகம் மூலம் இந்த மூன்று நட்சத்திரம் வரக்கூடிய நாளையும் நீங்கள் அவரை போய் வழிபடும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு வேலை செய்ய போகிறேன்னு சொல்லும் போது விநாயகரோட வழிபாடு எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணும்போது ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் பைரவரோட வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, நல்ல மாற்றம் இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ போன ஒன்றரை வருட காலம் நீங்கள் பட்ட ஒரு கஷ்டத்துலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஏன் அப்படின்னா போன வருடம் உங்களுக்கு ஜென்மத்திலே கேது இருந்ததுனால எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு தடை கொடுத்துருப்பாரு. இப்போ கேது வந்து பன்னெண்டில் போனதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் லைஃப் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். நீங்கள் அந்த மாற்றத்தை கண்டி நல் நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க நீங்கள் மாற தயாராக இருந்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஓப்பனிங்காக இருக்கும். அதாவது இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துலேருந்து ஒரு ஓப்பனிங்காக இருக்கும். ஆனாலும் கன்னிராசிக்கு நமக்கு சனி பகவானோட பார்வை சரியா இல்லை, குரு பகவானோட இதுவும் நமக்கு அந்த அளவுக்கு பார்வை சரியில்லைனாலும் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு நல்ல ஆரம்பமாகவும் இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ஹெல்த்து இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அந்த இவ் இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்ருப்பீங்க, என்னடா சரியாகல சரியாகலன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ ஒன்று உங்களுக்கு ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, இல்லை நீங்கள் சாப்பிட்ட மாத்திரை மருந்துலேருந்தே உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், இல்லை ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ நாள் என்ன ஒரு நோயின்னு தெரியாமல் இருந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இப்போ கிளியர் ஆகிடும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல, பிஸ்னஸில் ஒரு தடையாகவே இருந்தது, வேலை வந்து கிடைச்சாலும் எனக்கு அந்த இடத்துல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு உயர்வு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா, அதில் எல்லாத்துலேயுமே இப்போ உங்கள் எல்லா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு மாற்றம் கிடைக்கும். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் மாற்றத்தை மாற்றிக்கிறதுக்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கிறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா மாற்றம் கண்டிப்பாக ஒரு நல்லதாகவே உங்களுக்கு ஒரு ஓப்பனிங்காக அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வ இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. குருவோட பார்வை உங்களுக்கு இருந்தாலும் ஆனால் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே இந்த வருடம் நல்லாவே இருக்குது. பொலிட்டிஷியனாக இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து நமக்கு போஸ்டிங் கிடைக்கல, மூவ் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு தாமதமாக இருந்திருப்பீங்கள்ல, அது இந்த டைம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு வெற்றியே கொடுக்கும். பொதுவாகவே கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்குது. விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க, விநாயகரோட மந்திரம் சொல்லுங்க. விநாயகர் அகவல் பாட்டு காலையில் டெய்லியும் உங்கள் வீட்டில் போட்டு விடுங்க. அதை போட்டுட்டு விநாயகரோடைய நீங்கள் மூல மந்திரத்தை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இவ்வளோ நாள்ல இருந்து பெரிய ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ராசி அடிப்படையில் பன்னெண்டு ராசிக்குமே நான் ராகு கேது பயிற்சி பொது பலன் தான் சொல்லியிருக்கேன்னா, அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் அவங்க அவங்களுடைய தசா புத்தி தசா அந்தரகம் என்ன ஓடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய பலன்கள் வேறுபட்டு மாறுபட்டு கிடக்கும். இது வந்து பொதுவான ஒரு பலன். இந்த பலனை வச்சுட்டு நீங்கள் வந்து சிம்மத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, மேஷத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து அது நல்லா இல்லைன்னு சொன்னதுனாலையும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். நம்மளுடைய சுய ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் சனி பகவானும் குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வேறுபட்டு மாறுபட்டு கிடைக்கும். நீங்கள் இந்த வழிபாட்டை எடுத்துக்கோங்க. ராகு கேது பயிற்சிக்கு விநாயகரையும் காலபைரவரையும் எடுத்துக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். முடிந்தவர்கள் யாருக்கெல்லாம் இந்த ஏழரை சனி, இப்போ இந்த கும்பராசிக்கு, மீன ராசிக்கு, மகர ராசிக்கு ஏழரை சனி நடக்குது பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே எங்கேயாவது ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய கோவில் வழிபாட்டு முறையை எடுத்துக்கும் போதும் அதனுடைய தாக்கத்துலேருந்து விடுபடலாம். இது பொதுவான பலன் தான். நான் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.